எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் congress கட்சி சார்பில் trichy நாடாளுமன்ற தொகுதியில் தொழிலதிபர் josephlouis போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று லோக்கல் காங்கிரசார் சார்பில் அகில இந்திய தலைமைக்கு வேண்டுகோள் விடுத்ததற்காக தனது கட்சி பதவியை பறித்து விட்டார்கள் என புகார் வாசிக்கிறார் புத்தூர் சார்லஸ். congress கட்சியின் தமிழ்நாடு congress மனித உரிமைத்துறையின் trichy மாவட்ட மாநகர் தலைவராக சமீபத்தில்தான் நியமிக்கப்பட்டேன். பாரம்பரியமான congress குடும்பத்தைச் சார்ந்தவன். எவ்வளவு இன்னல் வந்தாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பாரம்பரியமான congress பேரியக்கத்தை விட்டு கொடுக்க கூடாது என்ற கொள்கை பிடிப்போடு சிறுவயது முதலாகவே congress கட்சிக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து வருபவன் நான். திருச்சியின் அடையாளங்களுள் ஒன்று முன்னாள் எம்பி அண்ணன் எல் அடைக்கலராஜ். தொடர்ந்து நான்கு முறை எம்பியாக இருந்து திருச்சிக்கு பல்வேறு நல்லது செய்திருக்கிறார். அவரது மகன் josephlouis அவர்களும் கட்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருப்பதோடு கட்சி பணியும் ஆற்றி வருகிறார். சென்ற முறையும் எம்பி சீட்டுக்காக முயற்சி செய்தார். கடைசி நேரத்தில் கிடைக்காமல் போனது. இந்த முறை josephlouisக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று எங்களது எண்ணத்தை அகில இந்திய தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக எனது தலைமையில் trichy அஞ்சலகத்தில் இருந்து அகில இந்திய தலைமைக்கு மின்னஞ்சல் முறையில் கடிதம் அனுப்பினோம். இது ஜனநாயக நாடு. கட்சியிலும் எம்பி தேர்தலில் நிற்க விருப்பம் தெரிவித்து யார் வேண்டுமானாலும் விண்ணப்பம் செய்யலாம். அதுபோலதானே தொண்டர்கள் நாங்கள் எங்கள் விருப்பத்தை தெரிவித்தோம். அதுவும் அஞ்சல் அனுப்பியது குற்றமா? இதற்காக எங்களது மாநில தலைமைக்கு தனிப்பட்ட முறையில் போன் செய்து எனக்கு எதிராக வேலை செய்யற அந்த ஆளை முதல்ல பொறுப்புல இருந்து தூக்குன்னு சொல்லி எனது பதவியை பறித்து விட்டார் சிட்டிங் எம்பி tirunavukarasu என வெடிக்கிறார் சார்லஸ். மேலும் கட்சி யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவருக்காக வேலை செய்யறது எங்க கடமை, அதை மறுக்கல. ஆனால் இப்போ இருக்கிற எம்பி tirunavukarasu மேல மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குது. எம்பியை காணோன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கிற அளவுக்கு போச்சு. அதனால இவரையே திரும்ப நிறுத்தினா ஜெயிக்கிறது கடினம். அதனால இவருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறது தப்பு ஒண்ணு இல்லையே என கேள்வி எழுப்புகிறார் அவர். இந்த விவகாரம் குறித்து கருத்தறிய எம்பி திருநாவுக்கரசுவிடம் angusam சார்பில் பேசினோம். விஷயத்தை கேட்டுக்கொண்டவர், உங்களையும் யார் என்று தெரியாது, அவரையும் யார் என்று தெரியாது, நான் திருச்சிக்கு வரும் பொழுது நேரில் சந்தியுங்கள் என்று கூறி இணைப்பை துண்டித்து விட்டார்.